தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்ப மற்றும் டிஜிட்டல் சேவைகளுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பழனிவேல் தியாகராஜன் வந்து சமீபத்தில் ஒரு தனியார் பத்திரிகை ஊடகத்தோட நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல தேசிய கல்விக் கொள்கை மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தன்னோட கருத்துக்களையும் பதிவிட்டிருக்காரு. சமீப காலங்களாவே அவர் பதிவிட்டுட்டு வரக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை பத்தின கருத்துகள் பலதும் வைரலாகிட்டு வருது. அதுபோல இந்த இடத்துலையும் சில கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறாரு. அதை பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சமீபத்துல தனியார் பத்திரிகை ஊடகத்தோட நிகழ்ச்சி ஒண்ணுல கலந்துகிட்டு இருந்த பழனிவேல் தியாகராஜன் வந்துட்டு தொகுதி மறுசீரமைப்பு, தேசிய கல்விக் கொள்கை இது தொடர்பான சில கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறாரு. அப்போ பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து செல்வாக்கு மிக்க மாநிலங்கள்ல இருந்து பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு நிதி மாற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டு வரதாகவும் இந்த இடைவெளி தொடர்ந்து விரிவடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அவர் கூறும்போது இந்த அரசு வந்து அதிகாரத்துல வந்த சமயத்துல தமிழ்நாட்டுல வழங்கப்பட்டிருந்த ஒவ்வொரு ரூபாய்க்குமே உத்தரப்பிரதேசத்துக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி தொண்ணூறு பைசா வந்து வழங்கப்பட்டுட்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுல இது தமிழ்நாட்டுக்கு அதே ஒரு ரூபாயா இருக்கும்போது உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் ரூபாய் நாலு புள்ளி முப்பத்தி அஞ்சா உயர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வருமானமும், அதாவது பார் கோபிடா ஜிபிடி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தமிழ்நாட்டோட ஒப்பிடுகையில வந்து குறைஞ்சது அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் நாம எப்போதாவது சமமா இருக்கிறது அப்படின்றது எப்படி சாத்தியமாகும்? நீங்க எங்களுடைய பணத்தை எடுத்துக்கிட்டு எந்த முடிவையுமே உருவாக்க முடியாம இருந்தா இது எங்க கொண்டு போய் முடிவடையும் அப்படின்ற கேள்வியுமே அவர் எழுப்பியிருக்காரு. அதை தொடர்ந்து இந்த நாட்டுடைய எதிர்காலம் வந்து பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கு. அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்ல அவங்களுடைய ஒருவருக்கான வருமானத்துல இருந்து ஒட்டுமொத்த முடிவுகளுமே குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை இப்போ வரைக்கும் பார்க்கல. இதனால இதுக்கு எதிர்காலம் எதுவுமே இல்லை, அதுதான் உண்மை. நாங்க ஒரு பிராந்திய அரசு அப்படின்றதால அதை சரி செய்ய முடியாது. டெல்லியில இருக்கக்கூடிய கட்சி இதை பற்றி முழுமையான கவனத்தை செலுத்தணும். அதுக்கு பதிலா அதை விட்டுட்டு எங்களை திட்டுறது, மிரட்டுறது, பிணைப்பு மற்றும் கற்பனை செய்யறது இப்படின்றதுல கவனம் செலுத்துறது, சரி செய்யறதுக்கு அவங்க முன்னெடுப்பு எதுவும் எடுக்காம விட்டுட்டு எங்களை குறை சொல்றதால நாங்க எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை இழக்க விரும்பல அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அந்த நிகழ்ச்சியில் எழுந்த மொழி தொடர்பான விவாதத்துல பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதோட அடிப்படைகளுடைய கோட்பாடுகளை கேள்வி எழுப்பியிருக்காரு. அசல் அரசியல்வாதிகளோட கீழ் கல்வி ஒரு மாநில பொருள். அது மட்டும் இல்லாம கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகள்ல மாநிலங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய முடிவுகள் வந்து மிகவும் வேறுபட்டதா இருக்கு. நாங்க முதல் நாள்ல இருந்தே தெளிவா இருக்கோம். டெல்லியில உட்கார்ந்து இருக்கிறவங்க எங்களுக்கு பள்ளி கல்வியை எப்படி நடத்தணும் அப்படின்றத சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு நாங்க நினைக்கல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போலவே தமிழ்நாடு பல கல்வி அளவுகோல்ல மற்ற மாநிலங்களை விட முன்னிலையில இருக்கு அப்படின்னும், திமுக ஆட்சியில தமிழ் வழி சேர்க்கை குறைஞ்சிச்சு இல்ல அதோட தரம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாஜகவோட குற்றச்சாட்டுகளை அவர் நிராகரிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து அவர் பேசும்போது தேசிய கல்விக் கொள்கை மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு ஆகியவற்றிற்கு எதிராக திமுக அரசு தன்னோட நிலைப்பாட்டை தெளிவா தெரிவிச்சிருக்கு. அதே போலவே நாங்க எங்களுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருக்காரு. மத்திய அரசுடைய கொள்கைகள் தெற்கு பகுதிகளுடைய முன்னேற்றத்தை பாதிக்கக்கூடும் அப்படின்ற அச்சத்துல தமிழ்நாடு அரசு தன்னோட உரிமைகளை பாதுகாக்கிறதுல உறுதியா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. மேலும் வட இந்திய மாநிலங்கள்ல குறிப்பா உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் போன்ற பகுதிகளில் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுடைய கல்வித்தரம் வந்து மிகவுமே மோசமான நிலையில இருக்கிறதாகவும், இந்தி பேசக்கூடிய பகுதிகளில் கூட குழந்தைகள் வந்து சரியா ஹிந்தி எழுதவும் படிக்கவும் முடியல அப்படின்னும், ஆனா மத்திய அரசு அவங்களுக்கு கூடுதல் மொழிகள் கற்பிக்க வேண்டும் அப்படின்னு வற்புறுத்துறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. தமிழகத்துல நீண்ட காலமா இருமொழி கொள்கை பின்பற்றப்பட்டுட்டு வருது. தமிழும் ஆங்கிலமும் தான் பாடத்திட்டங்கள்ல முக்கியமானதா இருக்கு. மொழி கல்வி அப்படின்றது மாநில அரசுகளோட முடிவா இருக்கணும். எந்த மாநிலத்திற்கும் எந்த மொழி முக்கியம் அது அந்த மாநிலத்துக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல இந்தியாவோட தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படும் போது உத்தரப்பிரதேசம் போன்றது பெரும் மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களா இருக்கும்போது கூடுதல் பாராளுமன்ற உறுப்பினர் இடங்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கலாம். ஆனா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற தென்னிந்திய மாநிலங்கள் வந்து மக்கள் தொகை குறைவா இருக்கிறதால அவங்களுடைய பிரதிநிதித்துவம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால எங்க கிட்ட இருக்கக்கூடிய அதிக வரி வந்தாலுமே கூட எங்களுடைய சொந்த மாநிலத்துடைய உரிமை வந்து குறைக்கப்படுறது, இது வந்து நியாயமான விஷயமா அப்படின்ற கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து தென்னிந்திய மாநிலங்களுடைய வளர்ச்சியும் வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படின்றது தென்னிந்திய மாநிலங்களால தான் சாத்தியமாயிருக்கிற ஒரு விஷயம். வட மாநிலங்கள் முன்னேறவிட்டா கண்டிப்பா இந்தியாவுடைய வளர்ச்சியே கேள்விக்குறி ஆகிரும். மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வந்து கொடுக்காம மத்திய அரசு எல்லாவற்றையுமே கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது சரியான விஷயம் இல்லை. மாநிலங்களுக்கு சுயாட்சி அப்படின்ற ஒரு விஷயம் தேவை அப்படின்றதையும் அவர் வலியுறுத்தி இருக்காரு. மேலும் தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள் வந்து மத்திய அரசுடைய நேர்மையான அணுகுமுறையை எதிர்பார்க்கிறதாகவும், மாநிலங்களுக்கு அவங்க வந்து தங்களுடைய கல்வி, மொழி, பொருளாதாரம் ஆகியவற்றில் அதிக சுயாட்சி கிடைக்க வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதாகவும், இந்த விவாதம் இந்தியாவுடைய எதிர்காலத்துக்கே முக்கியமானது அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த பேட்டியில அவர் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்துட்டு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.